Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாக்கெட்டோட முன்பக்கம் நேர் கட்டிங்னாலும் சரி கிராஸ் கட்டிங்னாலும் சரி, அதை நம்ம எப்படி சரியான முறையில் நேர் கட்டிங்னா சரியாக எப்படி போடுறது, கிராஸ் கட்டிங்னா சரியான கிராஸில் துணியை எப்படி போட்டு நம்ம வரைஞ்சி கட் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். என்ன தான் நம்ம ப்ளவுஸ் வந்து சரியாக தைச்சிக்கிட்டே இருந்தாலும் கட்டிங்கும் சரியான முறையில் நம்ம போட்டால் தான் வந்து அந்த முன்பக்கம் கப் ஷேப்லாம் வந்து சரியாக இருக்கும். நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி, கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, அதை எப்படி நம்ம சரியாக போடுறது அப்படின்றத மட்டும் நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு ஜாக்கெட் நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா முதல்ல வந்து நம்ம கையை கட் பண்ணிடுவோம், அடுத்து பின்பகுதியை கட் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் தான் மீத துணியில் தான் நம்ம முன்பக்கத்தை கட் பண்ணுவோம். அப்போ தான் வந்து நமக்கு துணி சரியாக வரும். முன்பக்கம் வந்து கொக்கி பீஸ் வர்றதுனால முன்பக்கம் ஓப்பனாக தான் நமக்கு தேவைப்படும். அதனால் நம்ம இது ரெண்டையும் வெட்டுனதுக்கப்புறமா நம்ம முன்பக்கத்தை மீதமுள்ள துணியில் வெட்ட போகிறோம். நான் வந்து கையை வெட்டிட்டேன், பின்பக்கமும் வெட்டிட்டேன். இப்போ முன்பக்கத்துக்கு உங்களுக்கு நான் எப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ இந்த பக்கம் கை வெட்டினோம், இந்த பக்கம் பின்பக்கம் வெட்டினோம். மீதம் இருக்க இந்த ஓப்பன் பகுதி கரையும் கரையும் ஒன்றா போட்டு மடித்து போட்டு தான் நம்ம வெட்டுவோம். மடிப்பு பகுதியில் கையும் பின்பக்கமும் வெட்டிடுவோம். இந்த ஓப்பன் பகுதி இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம பக்கம் திருப்பிக்கணும். இதை நம்ம பக்கம் வச்சுக்கிறோம். எதனால அப்படின்னா முன்பக்கம் ஓப்பனாக தான் இருக்கும். நம்ம கொக்கி பீஸ் வளைய பீஸ் வைக்கிறோம் இல்லையா, அதனால ஓப்பனாக இருந்தால் நமக்கு சரியாக வரும். அப்போ தான் வந்து ஜாக்கெட்லேயும் உங்களுக்கு துணி சரியாக வரும். இப்போ வந்து இதில் தான் நம்ம முன்பக்கம் எடுக்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து முன்பக்கத்தில் நேர் கட்டிங்னா நீங்கள் எப்படி சரியான முறையில் நேர் கட்டிங்க்கு துணியை போட்டு கட் பண்ணணும் அப்படின்னு வரையணும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ பின்பகுதி நம்ம வெட்டி வச்சுருக்கோம். இப்போ இதே கலரை நான் போட்டு காமிக்கிறப்ப உங்களுக்கு சரியாக தெரியாது, அதனால் நான் வந்து கான்ட்ராஸ்டாக ஒரு கலரை வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதுவும் இதே ப்ளவுஸோட ஒரே அளவு தான், அதனால் நான் இந்த ப்ளவுஸ்லேருந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், முன்பக்கம் உயரம் நம்ம கிராஸ் கட்டிங்னாலும் சரி நேர் கட்டிங்னாலும் சரி இந்த பின்பகுதியில் முன்பக்க உயரத்தை நம்ம குறிச்சுக்கிடுவோம். நம்ம Nivi Tailor method படி நம்ம இப்படி தான் மார்க் பண்ணுவோம். ரொம்பவே எளிமையான மெத்தடு. இப்போ வந்து முன்பக்க உயரம் வந்து 11.5 ப்ளஸ் ஒரு இன்ச்சு தையலுக்கு சேர்ப்போம். அரை இன்ச்சு ஷோல்டரில் தைக்கிறதுக்கும் அரை இன்ச்சு கீழே பட்டியை வச்சு தைக்கிறதுக்கும் நம்ம சேர்க்குறோம். அப்போ 11.5 ப்ளஸ் ஒரு இன்ச்சு மேலே 12.5 வருது. இந்த மாதிரி பின்பகுதியில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு டாட் மட்டும் நீங்கள் வச்சா போதுமானது. அந்த அளவுக்கு பாருங்கள், இந்த மார்க் பண்ணதை இப்படி மடிச்சிருங்க. இங்கே மார்க் பண்ணோம், இந்த அளவுக்கு மடிச்சிட்டோம். இப்போ வந்து நமக்கு முன்பக்கத்தோட உயரம் கிடச்சிருச்சு. மித்த என்ன அளவு மாறும் அப்படின்னா முன் கழுத்து தான் மாறும். அது வந்து நம்ம அளக்கையில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நேர் கட்டிங் போட போகிறோம்னு வச்சுக்கோங்க. நேர் கட்டிங்னா இந்த கரைப்பகுதி இருக்குது பாருங்கள், இதைத்தான் நீங்கள் உயரமாக போடணும். இப்படி போட்டிங்கன்னா தான் நேர் கட்டிங் வந்து சரியான நேர் கட்டிங். நீங்கள் நேர் கட்டிங் போட்டு கப் ஷேப்பெல்லாம் பிடிச்சி ப்ளவுஸ் போடுறப்ப ஃபிட்டிங் சரியாக இருக்கும். இப்போ ஒரு வேளை இப்போ இப்படி போடுறோம், கழுத்து அந்த பக்கம் கழுத்து என்ன அளவோ அதை ஏற்றி மார்க் பண்ணிடுவோம். ஆம்கோலும் மார்க் பண்ணிட்டு இதே அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோலை நம்ம ஒரு அரை இன்ச்சு உள்ளே குடஞ்சி கட் பண்ணுவோம் முன்பக்கத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம கப் ஷேப் போடுறதுக்காக இங்கே எடுப்போம். நான் வந்து உங்களுக்கு வரையலை நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நேர் கட்டிங் கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் இதே மெத்தடு தான். அதாவது என்னன்னா இந்த ஆம்கோலுக்கு அரை இன்ச்சு கம்மி பண்ணுறது ரெண்டுக்கும் சேம் தான். அதே போல் இந்த இடத்துல நம்ம ஆம்கோல் பக்கம் 1 இன்ச்சு வைப்போம், இங்கே கழுத்து பகுதியில் 1.5 இன்ச்சு வச்சு இந்த ஷேப் கொடுப்போம், 3 இன்ச்சு இந்த இடத்துல வச்சு. அதுவுமே வந்து எல்லா சைஸ் ப்ளவுஸுக்கும் காமனாக ஒரே அளவு தான். எல்லா சைஸ் ப்ளவுஸும் நேர் கட்டிங் கிராஸ் கட்டிங் ரெண்டுக்குமே ஒரே அளவு தான். அதனால் நம்ம இப்போ நேர் கட்டிங் இப்படி கரைப்பகுதியை உயரமாக வச்சு இந்த கழுத்து பகுதி எப்படி போட்டாலும் சரி, அல்லது நீங்கள் இந்த ஆம்கோலை இப்படி போட்டாலும் சரி, எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஆம்கோலை இங்கே வச்சு இந்த கரைப்பகுதியில் வச்சு இப்படி வரைஞ்சோம்னாலும் சரிதான். அதே போல் கழுத்தையும் இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஏன் எதுக்கு நேர் கட்டிங்கில் இதுதான் உயரம். இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஒரு சிலர் நேர் கட்டிங் தானே நம்ம எங்கே துணி இருக்கோ அப்படி போட்டுருவோன்னு சொல்லி போடுவாங்க. நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்படி போட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதுவும் நேர் கட்டிங் தான் அப்படின்னு இப்படி கட் பண்ணீங்க, இப்படி மார்க் பண்ணி நேர் கட்டிங் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா இது வந்து உயரத்தை இங்கே அகலமாக போடுறீங்க. இது அகலம், துணியோட அகலம். அப்போ வந்து நீங்கள் இதை உயரமாக போடுறப்ப உங்களுக்கு நீங்கள் நேர் கட்டிங்னாலும் கப் ஷேப் டாட் பிடிச்சி நீங்கள் ப்ளவுஸ் போடுறப்ப ப்ளவுஸ் இந்த இடத்துலலாம் இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு ஒரு ஷேப்பாகவே இருக்காது. அதனால் எப்பயுமே வந்து நேர் கட்டிங்னா நம்ம இந்த மாதிரி நீங்கள் துணி இருக்கிற இடத்துல நேராக போட்டால் நேர் கட்டிங் அப்படின்னு போடக்கூடாது. இந்த கரைப்பகுதி தான் துணியோட உயரம். நம்ம துணியை அளக்கையில் நம்ம நிறைய தடவை நிறைய வீடியோஸ்லேயும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த கரைப்பகுதி தான் உயரம். உயரத்தை கரையும் கரையும் ஒன்றா போட்டு மடிப்பு பகுதி நம்மளை பார்த்து வச்சு வெட்டுவோம். அந்த மாதிரி வெட்டுறப்ப நமக்கு இந்த கரைப்பகுதி தான் உயரம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி இப்படி போட்டால் தான் நீங்கள் நேர் கட்டிங்க்கு கப் ஷேப் பிடிச்சி போடுறப்ப ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த இடம்லாம் இழுக்காமல் அழகாக இருக்கும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி மாற்றி இந்த மாதிரி இந்த பக்கம் போடுற மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர்லலாம் இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு ஷேப்பே கப் ஷேப்பும் வந்து நேர் கட்டிங்க்கே நீங்கள் இந்த மாதிரி நேராக போட்டு கப் ஷேப் பிடிச்சி போடுறப்ப ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக அழகாக இருக்கும் போடையில். நீங்கள் இந்த மாதிரி குறுக்க போட்டு நீங்கள் நேர் கட்டிங்கை வெட்டுனீங்க அப்படின்னா கப் ஷேப்பே அது ஒரு மாதிரி அமுங்கி பஸ்ட்டு அமுக்கி ஷேப்பே அழகாக இருக்காது, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்காது, போடுறதுக்கு சௌகரியமாக இருக்காது. அதனால் நேர் கட்டிங் எப்பயுமே இந்த மாதிரி இந்த கரைப்பகுதியை உயரமாக வச்சுக்கணும். இந்த மாதிரி தான் போடணும். அடுத்தது நம்ம கிராஸ் கட்டிங் எப்படி போடுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நேர் கட்டிங் எப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்ததாக கிராஸ் கட்டிங். இப்போ கிராஸ் கட்டிங் அப்படின்னா இது நேர் பீஸு பாருங்கள். இப்படி இழுத்தீங்கன்னா துணி இழுக்காது. இதுவும் நேர் பீஸோட சேர்ந்தது தான், துணி இழுக்காது. இதுதான் வந்து நம்ம நேர் கட்டிங்க்கு பார்த்தோம், இப்படி தான் போடணும்னு. கிராஸ் கட்டிங் போடையில் கிராஸ் ஆகி இப்படி இந்த உயரம் இருக்குதுல்ல, இந்த கரைப்பகுதியை பிடிச்சிக்கோங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் பிடிச்சி இழுத்து பாருங்கள். கிராஸ் கட்டிங் கிராஸு இது இழுத்து கொடுக்குது பாருங்கள். இழுத்து கொடுக்குற மாதிரி நீங்கள் கப் ஷேப்புக்கு முன்பக்கம் கிராஸ் கட்டிங்கில் கட் பண்ணுறப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே இது ஆப்போசிட்லேயும் நீங்கள் இப்படி இழுத்து பார்க்கலாம், கிராஸ் கட்டிங் தான். ஆனால் நம்ம கப் ஷேப்பு பிடிக்கல, நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் பீஸில் இந்த பக்கமோ இந்த பக்கமோ கிராஸ் பீஸு, இந்த மாதிரி கிராஸ் பீஸ் நம்ம எதுக்கு எடுக்கலாம், ரெண்டு பக்கமும் எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கலாம், இப்படி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து கிராஸ் பீஸ் கழுத்துக்கு வெட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிராஸ் பீஸ்க்கு நம்ம எந்த பக்கம் வேணாலும் இழுக்கிற பக்கம் எடுத்துக்கிடலாம். ஆனால் முன்பக்கம் ஜாக்கெட்டோட முன்பக்கத்தில் கிராஸ் கட்டிங் போடுறப்ப ஒரே ஒரு மெத்தடில் தான் நீங்கள் கிராஸ் கட்டிங் போடணும். அப்போ தான் வந்து கப் ஷேப் பிடிச்சி நீங்கள் ப்ளவுஸ் போடுறப்ப ப்ளவுஸ் ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் அதே அளவு தான் உங்களுக்கு போட்டு பாருங்கள். இந்த இடம் இருக்கு பாருங்கள், இது ஆம்கோல். நீங்கள் கழுத்தை இந்த பக்கம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கழுத்தோட அளவு வந்து பின் கழுத்து ஏற்றி வைக்கணும். அப்படிங்கிறப்ப இங்கே வர்றப்ப நமக்கு கழுத்தை ஏற்ற துணி இருக்காது. அதனால நம்ம கிராஸ் கட்டிங் போடுறப்ப ஆம்கோலை தான் இந்த பக்கம் கொண்டு வரணும். ஆம்கோலை இந்த கார்னரில் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு நல்லாவே இந்த கலர் போடுறனால உங்களுக்கு நல்லாவே என்ன சைஸில் நமக்கு அளவு வருது அப்படின்றது தெளிவாக தெரியும். அதுக்காக தான் நான் கலரை மாற்றி உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு நம்ம Nivi Tailor சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்ம ப்ளவுஸுலாம் வந்து அளக்குறதுலேருந்து அதை எப்படி பேப்பர் பட்டன் போடணும் அப்படின்னு, அதுக்கப்புறம் எப்படி பேப்பர் பட்டன் போட்டு அதை எப்படி நம்ம துணியில் போட்டு கட் பண்ணணும் அப்படின்ற ஒவ்வொரு வீடியோவும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து தைக்கணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை பார்த்து தொடர்ந்து தைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்களும் சூப்பராக தைப்பீங்க. அதே போல் அடுத்தவங்களுக்கும் நீங்கள் தச்சு கொடுத்து சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா நம்மளோட கட்டிங் வந்து இதுக்கு கூட்டணும் அதுக்கு கூட்டணும் அப்படின்னு ஒரு எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தெளிவாக எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இப்படி போடுறப்ப என்ன செய்யணும், இந்த இடத்துல சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஒரு வேளை நான் பார்த்து சொல்கிறதுக்காக தெரிகிறதுக்காக நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி போட்டோம்னா இங்கே குறைஞ்சிரும். அப்போ இதையும் சரியாக வச்சுக்கணும். அதே போல் இந்த பக்கமும் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சரியாக இருக்குது. இங்கேயும் சரியாக இருக்குது, கீழேயும் சரியாக இருக்குது. இப்போ இந்த ஆம்கோலையும் நம்ம சரியாக வச்சுருக்கோம். இந்த மாதிரி கிராஸ் கட்டிங் நீங்கள் இந்த உயரத்துக்கிட்ட இந்த ஆம்கோல் வர்ற மாதிரி பார்த்துருங்க. இந்த கரைப்பகுதி இருக்கு இல்லையா, இந்த கரைப்பகுதியில் இந்த ஆம்கோலை வச்சிங்கன்னா உங்களுக்கு இதுதான் சரியான கிராஸ், இதுதான் சரியான நேர் கிராஸ். கிராஸ்லேயே வந்து இந்த பக்கம் இப்படியெல்லாம் போட்டிங்கன்னா அது குறுக்கு கிராஸு. எப்படி வந்து நேர் கட்டிங்கில் இந்த மாதிரி போடக்கூடாதுன்னு சொன்னனோ அதே போல் தான் கிராஸ் கட்டிங்க்கும் இந்த மெத்தடில் தான் நீங்கள் போடணும். இந்த கரைப்பகுதியில் ஆம்கோலை வச்சுட்டிங்கன்னா இதுதான் சரியான உயரம். கிராஸ் கட்டிங்க்கு இது சரியான உயரம். இங்கே இந்த மாதிரி போட்டு நீங்கள் கட் பண்ணி கப் ஷேப் வச்சு போடுறப்ப ப்ளவுஸ் வந்து சீக்கிரமும் கிளியாது, உங்களுக்கு அழகாகவும் இருக்கும். அதே போல் குறுக்களை இப்படி போட்டீங்க அப்படின்னா போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கிராஸ் கட்டிங் தானே, இப்படி கிராஸாக போட்டால் கிராஸ் கட்டிங் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி போடுறோன்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்ம பழகுறப்ப நமக்கு சரியான முறையில் இந்த மாதிரிலாம் நிறைய டெய்லர் மாற்றி மாற்றி கட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அழகாக இருக்காது. அதே போல் சீக்கிரமாகவும் கிழிஞ்சிரும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் என்கிட்ட கேட்குறீங்க, கப் ஷேப் வந்து எங்களுக்கு என்ன தைச்சாலும் அமுங்கின மாதிரி இருக்குது, ஷார்ப்பாக வரணும்னு. அதுக்கு நீங்கள் கிராஸ் கட்டிங்கையும் சரியான முறையில் நீங்கள் போட்டால் தான் தைக்கிறதும் சரியான முறையில் தைக்கணும், கட்டிங் வந்து சரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த ஷேப் வந்து அழகாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு அமுக்குனாப்புலையும் இருக்காது. இந்த மாதிரி போட்டீங்க, இப்போ கிராஸாக தான் போட்டிருக்கோம். இது மாதிரி வச்சு இந்த மாதிரிலாம் வரைஞ்சி போட்டோன்னா உங்களுக்கு இந்த கிராஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு சரி கிடையாது. இது வந்து சரியான முறையில் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் தைக்கிறப்போ உங்களுக்கு கப் ஷேப் சரியாக வராது. இப்போ நம்ம நேர் கிராஸில் போடுவோம். நேர் கிராஸ்னால் இந்த இதுதான்.
இதுதான் சரியான முறை. இதே போல் நீங்களும் வரைஞ்சி தச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் வந்து உங்கள் வீடியோவை பார்த்து நாங்கள் தைக்கிறோம், நல்ல வருமானம் பார்க்குறோன்றீங்க. ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சி. மேலும் மேலும் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக நீங்கள் கேட்ட கமெண்ட்ஸில் கேட்ட வீடியோஸும் நான் ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த ஆம்கோல் சரியாக இருக்குது, போட்டாச்சு. இது ஷோல்டர், இங்கே கழுத்து. கழுத்து வந்து எப்பயுமே வந்து அதாவது பின் கழுத்தை வந்து மேக்ஸிமம் இறக்கி தான் வைப்போம். யாரோ ஒரு சிலர் தான் முன் கழுத்து பின் கழுத்து ஒரே அளவில் வைப்பாங்க. மேக்ஸிமம் இறக்கி தான் வைப்போம். முன் கழுத்து கொஞ்சம் ஏற்றி வரும். அதனால் நம்ம கழுத்து பகுதி இந்த பக்கம் விட்டோம்னா தான் நமக்கு துணி இங்கே கிடைக்கும். ஏற்றி வைக்கிறப்ப இந்த அளவு ஏற்றிக்கலாம். இப்போ இதுதான் சரியான கிராஸ் கட்டிங் மெத்தடு. இப்போ நம்ம இது மேலேயே வரைஞ்சிடலாம். முதல்ல ஷோல்டரை வரைஞ்சிருங்க. வரைஞ்சி இந்த கழுத்துக்கு அளவாக மார்க் பண்ணிடலாம். இந்த ஆம்கோலுக்கு மார்க். இப்போ ஆம்கோலை வரைஞ்சிருவோம். ஆம்கோலை வரைஞ்சிடலாம். முதல் ஷோல்டரை வரைஞ்சிட்டோம். கழுத்துக்கு இந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டருக்கு இங்கே ஆம்கோலுக்கு இந்த எண்டிங்கை ரெண்டும் இந்த இடத்துல முடிகிற இடத்துல மார்க் பண்ணிட்டு அப்படியே அந்த ஷேப்புக்கு முதல் ஆம்கோல் வரைஞ்சிடலாம். நம்ம Nivi Tailor method படி எப்பயுமே வந்து பின்பகுதியைத்தான் உயரத்தை மட்டும் முன்பக்க உயரத்தை குறிச்சிக்கிட்டு நம்ம மார்க் பண்ணுவோம். முன்பக்கத்துக்குன்னு தனியாக கூடுதலாலாம் அளவு விட தேவையில்லை. ரொம்பவே எளிமையான மெத்தடு. நிறைய பேர் அதே போல் வந்து நம்ம ப்ளவுஸ் தச்சு முடித்ததுக்கப்புறம் பின் அகலத்தை விட முன்பக்க அகலம் குறைவாக தான் வரும். ஏன்னா டாட் பிடிக்கிறோம் இல்லையா, அதனால உங்களுக்கு குறைவாக தான் வரும். ப்ளவுஸ் போடையில் ஃபிட்டிங் சரியாக இருக்கும். அதனால் நிறைய பேர் வந்து பின் அகலத்தை விட முன்பக்க அகலம் தச்சு முடிச்சதுக்கப்புறம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் ப்ளவுஸ் அளவெடுக்கிற வீடியோலேயே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். கொக்கியை கழட்டி விட்டுட்டு தான் நம்ம அளவெடுக்கணும், பின்பக்கம் தான் அளவெடுக்கணும். முன்பக்கம் நம்ம டாட் பிடிக்கிறோம், அதனால இந்த அகலத்தை விட நம்மளுக்கு முன்பக்க அகலம் குறையிற மாதிரி இருக்கும். ஆனால் ப்ளவுஸ் போடையில் நமக்கு அந்த ஷேப் வந்து கப் ஷேப் வந்து ரொம்பவே அழகாக வரும். இதே மெத்தடில் நீங்கள் வெட்டி தச்சு பாருங்கள். இப்போ இங்கே எல்லாமே வரைஞ்சிட்டோம். இந்த கழுத்துக்கிட்ட வந்தாச்சு. கழுத்துக்கிட்ட வரையில் முன் கழுத்து இறக்கம், முன் கழுத்து இறக்கம் வந்து 5.5. ஒவ்வொருத்தவங்களோட அளவும் மாறுபடும். 5.5 வரும், சிலர் 5 வைப்பாங்க, சிலர் 6, 6.5 வரைக்கும். அவங்கவுங்க லென்த்தை அவங்கவுங்க ஃப்ரீயாக போடுறதை பொறுத்து முன்னாடி ஏறும் இறங்கும் கழுத்து. இப்போ இந்த ப்ளவுஸுக்கு 5.5, 5.5 மார்க் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல இப்படி சரியாக வச்சுக்கிட்டு நேராக மேலே ஏற்றிருங்க. ஏற்றிட்டோம்னா இங்கே 5.5க்கு நேராக கோடு போட்டுடலாம். 5.5க்கு நேராக கோடு போட்டாச்சு. இப்போ எல்லாமே வரைஞ்சிட்டோம், எடுத்துடலாம். இந்த கழுத்துக்கு இந்த இடம் நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எடுத்துட்டு இந்த கழுத்து அகலம் நம்ம பின்பக்கம் 3 வச்சோம் இல்லையா, என்ன அகலம் வைக்கிறோமோ, நான் வந்து 3 வச்சேன், அதே அளவு வச்சுட்டேன். நீங்கள் என்ன அகலம் கழுத்து அகலம் வைக்கிறவங்களோ பின்பக்கத்துக்கு அதே அளவை இங்கே குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுரும். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுரும். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுருவோம். போட்டுட்டு நீங்கள் அதே போல் தான் முன்கழுத்து ஒரு சிலருக்கு லேசாக வளைச்சா போதும், ஒரு சிலருக்கு க்ளோஸாக கேட்பாங்க, அவங்களுக்கு மேலே ஏற்றி வரையணும். ஒரு சிலர் இன்னும் ஃப்ரீயாக வேணும்பாங்க, அவங்களுக்கு இந்த அகலத்தை கொஞ்சம் அரை இன்ச்சு கூட்டி வச்சு இதை கிராஸாக கொண்டு வந்து நான் வந்து தெளிவாக உங்களுக்கு முன்கழுத்துக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறேன், அதில் தெளிவாக சொல்கிறேன். இப்போ இது நார்மலான கழுத்து, நார்மலாக வச்சுருக்கேன். ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு இந்த பாயிண்ட்லேருந்து வச்சிங்கன்னா இந்த வளைவு சரியாக வந்துடும். இப்போ முன்கழுத்து வரைஞ்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும், நேர் கட்டிங் கிராஸ் கட்டிங் என்ன ஒரு சைஸு, சின்ன சைஸாக இருக்கட்டும் பெரிய சைஸாக இருக்கட்டும். இப்போ நான் அந்த ஆம்கோலும் இந்த இடத்துல கப் ஷேப்புக்கு மார்க் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஷேப் வர்றதுக்காக மார்க் பண்ணுவோம். அந்த மார்க்கிங்கும் எல்லா ப்ளவுஸுக்கும் எல்லா சைஸுக்கும் நீங்கள் காமனாக இதே அளவை வச்சு நம்ம வெட்டிக்கலாம். இந்த உயரம் அகலம் தான் வந்து சைஸுக்கு சைஸு மாறுபடுமே தவிர இந்த ஆம்கோல் குடையிறதுலேருந்து இந்த ஆம்கோல் பக்கம் இந்த வளைவு வரைவோம். அதை நான் எடுக்கையில் இப்போ சொல்கிறேன். மொதல் ஆம்கோலை வந்து குடைஞ்சி கட் பண்ணிடலாம். இப்போ இதிலேருந்து அரை இன்ச்சு இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு இப்படியேவும் வரைஞ்சி விட்டுறலாம். ஒரு சிலருக்கு இந்த இடத்துல இருந்தே கொஞ்சம் குடஞ்சாதான் முன்னாடி தூக்காமல் இருக்கும். இதில் வந்து நான் கொஞ்சம் குடையத்தான் போகிறேன். லேசாக ஒரு கால் இன்ச்சுக்கு இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. கால் இன்ச்சு அரை இன்ச்சு கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இங்கே இதே அளவு இருக்கணும். இங்கே ஒரு இன்ச்சு 1.5 இன்ச் வரைக்கும் இந்த ஷோ இருந்த ஆம்கோலே வச்சுட்டு அதுக்கு சைடாக இந்த அளவில் கூட்டுறோம். கூட்டி இதை ஜாயின் பண்ணி விட்டுறோம். இப்போ இங்கே அரை இன்ச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, இதை இதோட கொண்டு வந்துடுறோம். இந்த மாதிரி நீங்கள் வளைஞ்சு அளவெடுக்கிறப்ப உங்களுக்கு முன்பக்கம் லூஸ் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்போ நான் மேக்ஸிமம் வந்து எல்லா ப்ளவுஸுக்கும் இந்த மாதிரி தான் அளந்து முன்பக்கம் குடஞ்சி வெட்டிடுவேன். எல்லா சைஸ் ப்ளவுஸுக்குமே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து கண்டிப்பாக இப்படியே நம்ம முன்பக்கம் விட்டோன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல கப் ஷேப் வந்து நமக்கு வளைவாக வந்தால் தான் அந்த உடம்புக்கு நமக்கு பொருத்தமாக இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம ஆம்கோல் பக்கம் இந்த கீழேருந்து இந்த பாயிண்ட்டு, இந்த அகலமும் உயரமும் டச் ஆகிற இடத்துல இருந்து உயரத்தில் எடுக்கிறோம் 1 இன்ச்சு. ஆம்கோல் பக்கம் 1 இன்ச்சு. கழுத்து பகுதியில் பாருங்கள், இது கழுத்து பகுதி, அதில் 1.5 இன்ச்சு கண்டிப்பாக குறிக்கிறீங்க. இந்த அளவு வந்து இந்த 1.5 இன்ச்சு கழுத்து பகுதியிலையும் ஆம்கோல் பக்கம் 1 இன்ச்சும் எல்லா சைஸுக்கும் காமனாக இதே அளவு தான். அப்புறம் என்ன பண்ணுறோம், இதை வந்து எங்கே இங்கே கொண்டு வந்து டச் ஆகணும், ஒரு 3 இன்ச்சு, இந்த அகலத்தில் 3 இன்ச்சு, இந்த பாயிண்ட்லேருந்து இங்கிட்டு 3 இன்ச்சு, அதே போல் இந்த பாயிண்ட்லேருந்து 3 இன்ச்சு குறிச்சாச்சு. இப்போ இந்த பாயிண்ட்டை இங்கே கொண்டு வர்றீங்க, இந்த பாயிண்ட்டை இங்கே கொண்டு வர்றீங்க, அவ்வளோதான். அதே போல் இந்த பாயிண்ட்டை இங்கே கொண்டு வந்துடுறோம். இப்போ நமக்கு இந்த நேராக ஷேப் இல்லாமல் வளைவாக ஒரு ஷேப் வந்துடும். இப்போ நமக்கு இந்த ஆம்கோல் குடையிறதும் இந்த பாயிண்ட் எடுத்தோம் இல்லையா, அதாவது கீழே கப் ஷேப்புக்கு நம்ம வளைவு கொடுக்குறது, இது வந்து முன்பக்கம் நேர் கட்டிங்னாலும் சரி கிராஸ் கட்டிங்னாலும் சரி என்ன ஒரு சைஸ், சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இந்த அளவு ஒரே அளவு தான். இந்த அளவெல்லாம் ஒரே அளவு தான். அதே போல் ஆம்கோல் குடையிறது இதே மெத்தடு தான். அதாவது ஆம்கோல் பக்கம் கீழே 1 இன்ச் எடுக்கிறோம், கழுத்து பக்கம் கீழே இருந்து 1.5 இன்ச் எடுக்கிறோம். இந்த அகலத்தில் 3 இன்ச்சு வைக்கிறோம். கழுத்து பக்கம் 1.5, இந்த அகலத்தில் 3, அதே போல் இங்கேயும் 3 எடுத்தோம், மார்க் பண்ணிடுங்க. இங்கே 1. இது வந்து உங்களுக்கு குழப்பமே இல்லாமல் எளிமையாக இருக்கும். எல்லா ப்ளவுஸுக்கும் இதே மாதிரியே நீங்கள் அளவெடுத்துக்கலாம். இந்த இவ்வளோ தான். இப்போ நமக்கு கட்டிங்க்கு, கிராஸ் கட்டிங்க்கு, நேர் கட்டிங்னாலும் இந்த அளவுகள்லாம் காமனானது. கட்டிங் போடுறது தான் உங்களுக்கு வந்து கிராஸில் போடுறது, நேரில் போடுறது டீட்டெயிலாக நான் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டேன். நீங்கள் இதே போல் நீங்களும் மார்க் பண்ணி வெட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ நான் முன்பக்கத்தை உங்களுக்கு வெட்டி காமிக்கிறேன். இந்த 1.5 இன்ச்சு வந்து நம்ம சைட் ஜாயின் பண்ணுறதுக்கான அளவு. இதே போல் நீங்களும் கட் பண்ணி பாருங்கள். இப்போ கிராஸ் கட்டிங் சரியான முறையில் எப்படி நம்ம வெட்டுறது, நேர் கட்டிங் எப்படி சரியான முறையில் நம்ம போட்டு மார்க் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் நேர் கட்டிங்க்கு எப்படி நம்ம துணியை போடணும், சரியான முறையில் எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தோம். கிராஸ் கட்டிங்க்கும் எப்படி நம்ம போடுறது அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் என்னென்ன அளவுகள்லாம் காமனாக நம்ம, அதாவது பொதுவாக முன்பக்கம் அப்படின்னாலே எல்லா சைஸுக்கும் என்னென்ன அளவுகள் எப்படி எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்தோம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.